அன்பானவர்களே வணக்கங்க. இன்றைக்கி என்ன வித்தியாசம்? நல்லதே விரும்பும் முருகானந்தன் இன்றைக்கி என்ன வித்தியாசமாக சொல்ல போகிறான்? இன்றைக்கி நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முட்டை கருவாட்டு சாதம் செஞ்சுருக்கோம். நேற்று வந்து வெறும் கருவாடு சாதம், இன்றைக்கி முட்டை கருவாடு சாதம். வழக்கம் போல் பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தண்ணி ஊற்றி அதை கொதிக்க வச்சு அதில் வந்து உப்பு, மஞ்சள் பொடி, சுக்கு பொடி, இது மூணையும் போட்டு அது கூட வந்து 4 துண்டுகள் நல்ல இந்த மாதிரியான கருவாடு, நல்ல கருவாடு, பெரிய கருவாடு போட்டு அது கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமேல அதில் அரிசியை போட்டு வேக வைக்கிறோம். வேக வச்சாச்சு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன், 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதில் ஊற்றி இறக்கி வச்சாச்சுன்னா நமக்கு அதில் முட்டை உடச்சி ஊற்றுறோம். 2 முட்டை உடச்சி ஊற்றுறோம். அப்போது முட்டை ஊற்றியாச்சு, கருவாடு போட்டாச்சு, சாதம் ரெடி ஆயிடுச்சு. அப்போ முட்டை கருவாடு சாதம் ரெடி. அட்டகாசமாக இருக்கும். அப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாம். அதுக்கு கூட சைட் டிஷ் வேணும் இல்லையா? அது நேற்று வந்து வல்லாரை முட்டை பொரியல் செஞ்சுருந்தோம். இன்றைக்கி வந்து நம்ம முருங்கைக்கீரை முட்டை பொரியல் செஞ்சுருக்கோம். முட்டை முருங்கைக்கீரைன்னு கூட சொல்லிக்கோங்க, இல்லை முருங்கைக்கீரை முட்டைன்னு சொல்லிக்கோங்க. முருங்கை தலையை எடுக்கிறோம். நல்லா இளம் தலையாக எடுத்து அதை களைஞ்சிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு வாணலியை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு, அப்புறம் நம்முடைய பார்த்திங்கன்னா தனியா, குருமிளகு இதெல்லாம் இடித்து போடுறோம். இடித்து அது கூட இந்த முருங்கை தலையும் போட்டுறோம். அதை வந்து நல்லா அந்த முருங்கை தலையை வந்து அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்குறோம். நல்லா வதக்குனதுக்கப்புறமேலு அதில் வந்து நம்ம என்ன சேர்த்திக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லேசாக உப்பு, தேவையான அளவுக்கு கொஞ்சம் மிளகாய் பொடி அதையும் போட்டுக்கிறோம். அதில் 2 முட்டையை உடச்சி ஊற்றுறோம். அதை அப்படியே போட்டு நம்ம ஃப்ரை பண்ணுறோம். ஃப்ரை பண்ணால் அற்புதமாக நமக்கு என்ன கிடச்சிச்சுங்க, முருங்கைத்தலை முட்டை பொரியல் நமக்கு கிடச்சாச்சு. அதான் இது அட்டகாசமாக இருக்குது, ஜம்முன்னு இருக்குது. ஓகே, மூணாவது தான் ரொம்ப விசேஷம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. இதுதான் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு பேர் எப்படி வச்சுருக்கேன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா இது ஒரு காம்பினேஷன் ஆஃப் ஆல். முருங்கைத்தலை இதில் இருக்குது. முருங்கைத்தலை முக்கியமாக வேலை செஞ்சுருக்கு. அது சாம்பாராகவும் சாம்பார் மாதிரியான ஒரு நம்ம துவரம்பருப்பு போட்டிருக்கோம், முட்டையும் போட்டிருக்கோம். அப்போ இது மூணும் சேர்ந்துருக்கோம். இதுக்கான ஒரு பேர் நான் வைக்கிறேன் கடைசியில். இப்போ என்ன பண்ணுறோம், வானொலி எடுத்துக்கிறோம், எண்ணெய் ஊற்றுறோம், கடுகு போடுறோம். அதில் வந்து முருங்கைத்தலையை நல்லா பொரித்து வச்ச முருங்கைத்தலையை, சுத்தம் பண்ண முருங்கைத்தலையை நல்லா கைப்பிடி அளவுக்கு எடுத்து அதில் போட்டு நல்லா வதக்கிறோம். வதக்கியாச்சா எடுத்து ஓரமாக வச்சுருங்க. அடுத்தது அதே வானொலி வைக்கிறோம், எண்ணெயை ஊற்றுறோம். அதில் துவரம் பருப்பு நம்ம கழுவி வச்சுருப்போம் இல்லையா, கழுவி வச்ச துவரம் பருப்பு எடுத்து அந்த வானொலியில் போட்டு அந்த எண்ணெயிலே வந்து அது நல்லா வந்து வெந்து போகிற அளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், நல்லா வதக்குறோம். கருகிடக்கூடாது, கவனம். கருகாத அளவுக்கு வந்ததுக்கப்புறமேலு அதை எடுத்து தனியாக வச்சுக்கிறோம். அப்புறம் தக்காளி ஒரு 4 தக்காளி எடுத்து நல்லா புழிஞ்சுக்கிறோம். அந்த தோலெல்லாம் எடுத்துடுறோம். கையில் தான் புழியணும். ஜூஸ் இதில் மிக்சியில் அடிக்கக்கூடாது. கையில் நல்லா புழிஞ்சிட்டு தோலெல்லாம் எடுத்துருங்க, நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க, அது தனியாக வச்சுக்கோங்க. அப்புறம் புளியை வந்து எடுத்து அதையும் சுடுதண்ணி ஊற்றி அதையும் நல்லா கரைச்சி அதையும் ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ அந்த நாலும் தயார். இப்போ என்ன பண்ணுறோம், அடுப்பில் வாணலி வைக்கிறோம். அதில் முதல்ல இந்த பருப்பு வதக்கியிருக்கோம் இல்லையா, அதை தூக்கி அதில் போடுறோம். அதுக்கப்புறமேலு ரெண்டாவது நம்ம முருங்கைத்தழை நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்திக்கிறோம். மூணாவது இந்த தக்காளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்திக்கிறோம். நாலாவது புளி நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்திக்கிறோம். அதுக்கப்புறமேலு லைனாக நம்ம இடித்து போட வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, குருமிளகு இடித்து போடணும், சுக்கு இடித்து போடணும், தனியா இடித்து போடணும், சீரகத்தை அப்படியே போடணும், பூண்டு போடணும். 4 பல்லு பூண்டை இடித்து தான் போடணும், மிக்சியில் அடிக்கக்கூடாது, வெட்டி போடக்கூடாது, நல்லா இடித்து போடணும். வெங்காயம் பச்சை சின்ன வெங்காயத்தை நல்லா ஒரு 5-6 வெங்காயத்தை எடுத்து அதையும் நல்லா இடித்து போடணும், கழுவி இடித்து போடுங்க. அப்புறம் அது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா இஞ்சி அதையும் நல்லா இடித்து போடுங்க. அப்புறம் அது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் பொடி கட்டாயம் சேர்க்கணும். அதில் வந்து ஒரு முட்டை, 2 முட்டை வேணும்னா 2 முட்டை சேர்த்திக்கிங்க, தூக்கி போடுங்க. போட்டதுக்கு அப்புறமேலு உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டீங்க. காரம் போதுமானு பாருங்கள், இல்லைன்னா கொஞ்சம் காரம் வந்து மிளகாய் நான் என்ன பண்ணியிருக்கேன் பாருங்கள், வரமிளகா வந்து 5 மிளகா 6 மிளகா போட்டிருக்கேன். ஏன்னா காரம் எடுபடணுமா இல்லையா, அதுக்காக. நீங்களும் அந்த மாதிரி மிளகா வரமிளகா நல்லா கையில் பின்னி அதுக்குள்ளே இருக்க அந்த விதைகள்லாம் எடுத்துகிட்டு அந்த விதை மிளகா இதை மட்டும் போடுங்க. போட்டு அதில் கருவேப்பிலை தழை வேணுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா அசஃபோட்டிடா அந்த பெருங்காயம் கொஞ்சம் வாசத்துக்கு அதையும் சேர்த்திக்கிங்க. கொதிக்க விடுங்க. அடேங்கப்பா, அதில் கொஞ்சம் சர்க்கரை மறக்கூடாது, நாட்டு சர்க்கரை. ஏன்னா மாமி ஸ்டைலில் வரணும். கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை போட்டு கலந்து ரெடி பண்ணி கொதிக்க வச்சு இறக்குனீங்கன்னா, இதை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அடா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  சொல்லவே முடியல என்னால். அற்புதமான சுவையாக இருக்கும். சாப்பிட்டு மகிழுங்க. உங்கள் கமெண்ட்டை போடுங்க. சரியான பதத்தில் செய்யுங்க, இங்கே கருக விட்டுறாதீங்க. ஏதாவது கருகி போச்சுன்னா அது அப்புறம் அந்த சுவை வராது. ரொம்ப கரெக்டாக செய்யுங்க, ஜம்முன்னு இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். ஓகேவா? Take care, bye bye. JeYYiPPA Nee சேனலுக்காக நல்ல தேவர் முருகானந்தன், விபிஎம்ஸ் கிச்சனுக்காக. Thank you.